நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. காட்டில் நிலவாம் கடலில் மழையாம், காட்டில் நிலவாம் கடலில் மழையாம், பிறந்தால் யாருக்கு லாபம், பிறந்தால் யாருக்கு லாபம்? பகையின் துணையாய் பசியின் உணவாய் இருந்தால் ஊருக்கு லாபம், இருந்தால் ஊருக்கு லாபம். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பவன் பேர் மனிதன் அல்ல. உள்ளத்தில் வைத்ததை உதட்டினில் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். ஊரார் வேர்வையில் உடலை வளர்ப்பவன் உலகத்தின் கோலையின் தலைவன், உலகத்தின் கோலையின் தலைவன். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பவன் பேர் மனிதன் அல்ல. உயிரெல்லாம் கூட இருந்தால் கோபுரமாவதில்லை, கோபுரமாவதில்லை. குருவிகளெல்லாம் உயர பறந்தா பறந்துகளாவதில்லை, பறந்துகளாவதில்லை. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல.
அத்தானை விரட்டுவதே நடியோ, ஆ குறும்பும் முந்தானே சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ, உந்தன் கொடியிடை என்று படை கொண்டு வந்து சொல்வதும் நடியோ, திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே, என்னை ஒரு முறை பார்த்து ஒரு கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முலாய் மாறியது. அத்தையின் மகளே சென்றதை மறந்து விடு, உன் பக்தியில் கிடக்கும் தான் எனக்கு பார்வையை திறந்து விடு, உன் பக்தியில் கிடக்கும் தான் எனக்கு பார்வையை திறந்து விடு. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என்னடி கோபம் முலாய் மாறியது.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்க.
ஓட்டு பெட்டிய பார்த்து உன் விரல கொஞ்சம் மாத்து, விவசாயி சின்னத்தில பொத்தானையும் அழுத்து. செந்தமிழர் வரலாறு படிச்சு முழங்குறாரு, தத்தளிக்கும் தமிழெண்ணத்தை தட்டி தூக்குவாரு. நம்மாழ்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு, பச்சை புள்ள ரத்தங்களில் பதியம் போட்டார் பாரு. நம்மாழ்வார் வழியினிலே ஆட்சி நடத்துவாரு.